வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீகாரில் வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையை ராகுல் காந்தி நடத்தி இருக்காரு. அந்த யாத்திரையில பங்கு பெறுவதற்காக ராகுல் காந்தியோட சேர்ந்து நடப்பதற்காக ஸ்டாலின் அவர்கள் இப்போ பாட்னா புறப்பட்டு போயிருக்காரு. அந்த யாத்திரையிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி ராகுல் காந்தியுடைய யாத்திரையே படுதோல்வி அடைஞ்சிருக்கு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு ராகுல் காந்தி எதிர்ப்பு தெரிவிச்சாரு. 65 லட்சம் பெயர்கள் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து எலெக்ஷன் கமிஷன் நீக்கியிருக்காங்களே, இதற்கு ஆ ஓ அப்படின்னு சொல்லிட்டு கத்துனாரு. இப்போ எலெக்ஷன் கமிஷன் நீக்கப்பட்ட 65 லட்சம் பேருடைய டீட்டெயில்ஸை வெளியிட்டிருக்காங்க. என்ன காரணத்துக்காக அவங்களுடைய பெயர்கள் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பெயர்களா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் 65 லட்சம் பேர்ல ரெண்டே ரெண்டு ஆட்சேபனை மட்டும்தான் வந்திருக்கு. இதுல இருந்தே ராகுல் காந்தியுடைய இந்த வாக்காளர் உரிமை யாத்திரையே கம்ப்ளீட் டிசாஸ்டர் ஃபிளாப் அப்படிங்கிறது தெரியுதா? அது தெரிஞ்சும் ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்காக இந்த வாக்காளர் உரிமை யாத்திரையில பங்கு பெறுவதற்காக பீகார் புறப்பட்டு போயிருக்காரு அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனம் பண்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. திமுகவுடைய தலைமையிலிருந்து ஆரம்பிச்சு திமுகவுடைய மினிஸ்டர்ஸ், திமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் ஹிந்தி மொழியை பற்றியும் ஹிந்தி மொழியை விமர்சனம் செய்யக்கூடிய வகையிலையும் ஹிந்தி தெரிஞ்சவங்களாம் இங்கே வந்து பானிபூரி விற்கிறாங்க, பீடா விற்கிறாங்க, கட்டிட தொழில் பார்க்குறாங்க, அந்த வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீக்ரேட் பண்ணி பேசியிருக்காங்களே கடந்த காலத்தில். அந்த வீடியோக்களுடைய தொகுப்பு அண்ணாமலை இந்த நேரத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழில் இங்கே திமுகவுடைய தலைவர்கள் பேசக்கூடிய அந்த ஆடியோவுக்கு கீழே ஹிந்தியில சப்டைட்டில் போட்டு இந்த நேரத்தில் அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. சமூக வலைதளம் முழுவதும் குறிப்பாக பீகாரில் அண்ணாமலை ஷேர் பண்ண வீடியோ தான் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஸ்டாலின் போயிருக்காருல்ல யாத்திரைக்கு, நாளைக்கு நாளானைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துடைய முதல்வர்கள் போற பிளான் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு தெலுங்கானா சிஎம் ரேவந்த் ரெட்டி போக பிளான் பண்ணியிருக்காரு. இப்போ பிரசாந்த் கிஷோர் என்ன பண்ணியிருக்காருன்னா ரேவந்த் ரெட்டிக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. பீகார்ல யாத்திரையில் பங்கு பெறக்கூடிய ரேவந்த் ரெட்டி யாரு? பீகார் மக்களை இழிவுபடுத்தியவர், கூலி தொழில் செய்வது பீகார் மக்களின் டிஎன்ஏவில் இருக்கிறது அப்படின்னு பேசினவர் தான் ரேவந்த் ரெட்டி. இப்ப அந்த ரேவந்த் ரெட்டி இங்க வராரா? இந்த யாத்திரையில பங்கு பெறுவதற்காக வராரா? ரேவந்த் ரெட்டி இங்க வந்தா மக்கள் தடியை கொண்டு விரட்டுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவும் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை வெளியிட்ட வீடியோவும் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருக்காங்களே, யாரு அப்படின்னா கேரளா கவர்மெண்ட். என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படி ஜிஎஸ்டியில ரெண்டு ஸ்லாபை வந்து நீக்கலாம், 28% மற்றும் 12% டேக்ஸ் ஸ்லாபை சென்ட்ரல் கவர்மெண்ட் நீக்க முடிவெடுத்திருக்காங்க.
முன்னாடி ஹையஸ்ட் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 28% இருந்துச்சு. தீபாவளியோட 18% தான் ஹையஸ்ட் ஸ்லாபாக இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்க. இதனால 40,000 கோடி ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு லாஸ். இருந்தாலும் மக்களுடைய நலனுக்காக மக்களுக்கு தீபாவளி பரிசு அப்படின்னு கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொன்னாரு? அந்த மேல் வரி இருக்கு பார்த்தீங்களா, அதை நீட்டிக்கணும், அதை நீக்கிறதுனால மாநிலங்களுக்கு வருவாய் பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு பேசியிருந்தாரு. இப்ப தங்கம் தென்னரசு அவர்களை தொடர்ந்து தமிழ்நாடு பினான்ஸ் மினிஸ்டரை தொடர்ந்து கேரளா கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்டுடைய இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்ப தெரியுதா இந்தி கூட்டணியுடைய உண்மையான நிறம்? ஜிஎஸ்டியை ஏத்திட்டாங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜிஎஸ்டியை வச்சு ஒரு பக்கத்து அரசியல் பண்ணாங்க இந்தி கூட்டணி. இன்னைக்கு ஜிஎஸ்டியில ஹையஸ்ட் ஸ்லாபை குறைக்கலாம் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு சூப்பரான முடிவெடுத்தா அது எப்படி குறைக்க முடியும், குறைக்காதீங்க அப்படின்னு இதே இந்தி கூட்டணி அப்படியே முரண்பாடாக ஒரு உருட்டு உருட்டுறாங்களே அப்படின்னு பாஜக பலாருன்னு கேள்வி எழுப்புறாங்க. பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டி ஸ்லாபுக்குள்ள கொண்டு வர சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவு எடுத்திருக்காங்க. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் தான் அப்படி கொண்டு வந்துடாதீங்க, இதனால மாநில வருவாய் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசுறது. ஆனால் இவங்களே வெளியில வந்து மக்கள் மத்தியில் தேர்தல் நேரத்தில் எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க? ஜிஎஸ்டியை போட்டாங்க, ஜிஎஸ்டினால அவ்வளோ பிரச்சனை, மக்கள் வந்து மக்களுடைய விலையெல்லாம் கூடிருச்சு, மக்கள் வாங்கக்கூடிய அன்றாட தேவைகளுடைய விலை கூடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு உருட்டு உருட்டுவாங்க. முரண்பாடுகளின் மொத்த உருவமே இந்தி கூட்டணி தான் அப்படின்னு பாஜக சொல்ல இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.